ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆறுமுகம் பார்த்தா மூச்சு வாங்க தடபுடான்னு வேகமா சேதுகிட்ட ஓடியாரவும், என்னடா ஏன் இப்படி ஓடியார அப்படின்னு சொல்லி இங்க சேது கேக்குறாரு. இல்லனே உங்ககிட்டதான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்லவும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சேது கேக்குறாரு. இல்லனே அரச மரத்தடிக்கிட்ட ஊருக்காரவங்க எல்லாம் பேசுறத நான் காதார கேட்டேனே, எனக்கு அப்படி கேட்கவும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சுனே. நம்ம ஐயாவை கூட இப்ப கைது பண்ண போறதா கூட ஒரு செய்தி வந்துகிட்டு இருந்துச்சுல, இப்ப கூட தமிழ்ச்செல்வி அம்மா வந்து சொன்னாங்களே, அவங்க அப்பாவை கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்களே சரணடை சொன்னாங்கன்னு. ஆமா அதுக்கு என்ன இப்ப எதுக்கு இப்ப இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அங்கேதானே முக்கியமான விஷயம் இருக்கு, நம்ம ராசாங்க ஐயாவை கைது பண்றதுக்கு ஊருக்காரவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து இந்த மாதிரி சொல்ல சொன்னது யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், யாருடா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், எல்லாம் போசுதான் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொல்றாரு. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா கோவத்துல ஆறுமுகத்தோடைய சட்டையை பிடிச்சு கேட்கவும், ஐயோ ஆமானே நான் சொல்றதுதான் உண்மை, சத்தியமான உண்மை, ஊருக்காரவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் என் காதார கேட்டேன், நம்பலைன்னா இப்ப நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஆறுமுகம் சொன்னவும் சேதுக்கு நம்பிக்கை இல்ல. சரி வாடா போலாம் அப்படின்னு சொல்லி சேது பார்த்தா ஆறுமுகத்தோட வராரு. ஊருக்காரவங்களாம் பார்த்தா அரச மரத்தடியில உட்காந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கவும், அப்ப சேது வந்து நிக்கவும், என்ன தம்பி என்ன இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஊருக்காரவங்களாம் வேகமா கேட்கவும், அப்பதான் ஆறுமுகம், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தேலே ராஜாங்க ஐயா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி உங்களுக்கு யாரு காசு கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், அப்படியெல்லாம் யாரும் எங்க கிட்ட சொல்லலையே, ராஜாங்க ஐயாவை யாரு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்னமா வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஊருக்காரவங்களா மாத்தி பேசவும் சேது பார்த்தா ஆறுமுகத்தை கேக்குறாரு, என்னடா இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அண்ணே இவங்க மாத்தி பேசுறாங்கண்ணே, இவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்ததை என் காதார நான் கேட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப சேதுக்கு பார்த்தா நம்பிக்கை இல்ல. அப்பதான் ஆறுமுகம் பார்த்தா அங்க ஊருக்காரவுல இருக்கிற ஒருத்தனை சப்புன்னு ஓங்கி ஒரு அறை விடுறாரு. அந்த அறையை பார்த்தது சேதுக்கே பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. ஒழுங்க மரியாதை அங்க இருக்கிறவங்க உண்மையை சொல்லிருங்க, இல்லைன்னா எங்க சேதண்ணனை பத்தி தெரியும்ல, சேதண்ணனை அடிச்சாருன்னா நான் அடிச்ச அடியை விட பயங்கரமா இருக்கும், உண்மையை சொல்றீங்களா இல்ல என் சேதண்ணனுடைய கைவரிசையை காட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் சொன்னதும் ஊருக்காரவெல்லாம் பார்த்தா பயந்து போய், ஆ தம்பி உண்மைதான்ப்பா, இந்த பையன் சொல்றது உண்மைதான், ஐயா மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி சொன்னதே உங்களுடைய வீட்டுல இருக்கிற ஆளுதான், போஸு தான் வந்துட்டு நாங்க செல்லப்பாண்டிட்ட கொடுத்து ஏமாந்த பணத்தை விட அதிகமா பணம் தரோம், ராஜாங்க மேல கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லி அவன் தான்ப்பா சொன்னான். அததான்ப்பா நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனோம், மத்தபடி எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லப்பா, நாங்க பாட்டுக்கு செவனேன்னு தான்ப்பா இருந்தோம். அந்த செல்லப்பாண்டி எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டான், பத்தாவதுக்கு சில பேத்துக்கு நகையாவும் கொடுத்துட்டான், அதனால நாங்க இதை பத்தி எதுவும் பெருசா எடுத்துக்கலப்பா, அவனாதான் வந்தான், அவனாதான் வந்துட்டு செல்லப்பாண்டி கிட்ட வாங்கின பணத்தை விட பல மடங்கு அதிகமா தரேன்னு சொன்னான்ப்பா, இதுக்கெல்லாம் காரணம் போசுதான்ப்பா அப்படின்னு சொல்லி ஊருக்காரவெல்லாம் சொன்னதும் சேதுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. இவன் இன்னும் திருந்தவே இல்லைல்ல மவனை, நீ கையில கிடைச்ச உன் சாவு என் கையில தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா வேகமா கிளம்பிடுறாரு. கிளம்பி பைக்லயும் வந்துகிட்டு இருக்காரு. வர வழியில பார்த்தா ஏகத்தாப்புல போஸ் வந்துகிட்டு இருக்கான். போஸை பார்த்ததும் பார்த்தா சேது வேகமா இறங்கி டேய் நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சேது கூப்பிடவும் போஸ் பார்த்தா வேகமா தட தடன்னு ஓடவும் சேது பார்த்தா போஸை துரத்தி பிடிக்கவும் ஆரம்பிச்சாரு. இங்க போஸோடைய சட்டையை பிடிச்சு சேது சப்பு சப்புன்னு நாலு அற விட்டு, சொல்லுடா எதுக்கு எதுக்கு என் அப்பா மேல ஊருக்காரவங்கள கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்ன, அவர் உன்னை என்னடா பண்ணாரு, உனக்கு ஒவ்வொன்னையும் வீட்டுல பார்த்து பார்த்து தானே பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது போஸோடைய சட்டையை பிடிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கையில இங்க போஸ் பார்த்தா கையில கத்தி வச்சிருக்கான். கத்தியை வச்சு எடுத்து இங்க சேதுவை பார்க்கவும் சேதுக்கு பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுது. கையில கத்தியை பார்க்கவும் குத்திடுவானா எதுவும் பயந்துட்டு இங்க சேது பார்த்தா கத்தியை கீழே போடுறா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. என்ன என்னைய பார்த்தா உங்க குடும்பத்துக்கு எப்படி தெரியுது? நீங்க போகணும்னு சொன்னா போகணும், வரணும்னு சொன்னா வரணும், என்ன அந்த வீட்டுல இருக்கிற வேலைக்காரனா நானு? என்னடா அப்பனு மகனும் சேர்ந்து ஆட்டம் ஆடுறீங்க ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க போசு பார்த்தா சேதுவை கத்தியால குத்த போறாரு. இங்க சேது பார்த்தா அதை தடுக்க போறாரு.